பக்கத்தில் பொட்டி கடை இருக்கும் தெரியுமா, ரோட்டு கடை, அங்கேருந்து தயிர் சோறு வாங்கிட்டு வந்து தின்னுன்னு. ஃபுட்டு தானே கொடுக்கணும், பிரியாணி கொடுக்கணும்னு ஒன்று ரூல் சொல்லியே. உனக்கு தேவை ஃபுட்டு, இந்த ஃபுட்டு.
இல்ட்ரீட் பண்ற மாதிரி இல்லையா அது?
முப்பது நாளாக இடி இல்ட்ரீட் பண்ணும்போது நல்லா இருந்துச்சா? பொய் சொல்கிறீங்க, அடிச்சாங்கன்னு. இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் கையை வச்சிங்களே, நல்லா இருந்துச்சா?
இல்ல, அதெல்லாம் தவறு தான், யாரும் நியாயம்.
பதிலுக்கு அப்போ என்ன பண்ணுறது? நீங்கள் என் கஸ்டடிக்கு வந்திருக்கீங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்டூல் கொடுத்து உட்கார வைக்கணும். அதுவும் நல்ல குட்டை ஸ்டூல் கொடுத்து உட்கார வச்சுட்டு எதுவுமே கேட்கக்கூடாது. காலிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உட்கார வச்சிடணும். கேள்வி ஆரம்பிக்கிறதே நைட்டு பதினோரு மணிக்கு தான் ஆரம்பிக்கணும். இதெல்லாம் தான் போலீஸ் பண்ணுவாங்க.
ஓகே,
விடிய விடிய கேட்டுட்டு காலையில் ஆறு மணிக்கு டியூட்டிக்கு புதுசாக ஒருத்தர் வரல, அவர் ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிப்பார்.
அவங்க மொத்தம் மேல எல்லாம் கை வைக்க மாட்டாங்க, மென்டலி டார்ச்சர் பண்ணுவாங்க.
அந்த ஸ்பாட்ல வச்சு துவ துவைச்சிருக்கீங்க நீங்க.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
அடமொழி வச்சிருக்கேன், எவன அழிஞ்சது கிடையாதா? ஆண்டவன் எப்படி வழிகாட்ட வேண்டாம், பேசாம தைரியம் வர்றா. நமக்கு எவனா சிக்காம.
முன்னூத்தி இருபது ரெண்டு ஏழு.
ம், எதுக்கு சார்?
ராமநாதங்கிறது யார் சார்? மூவாயிரம் மணி ஆர்டர் வந்திருக்கு.
மூவாயிரமா? ஆஹா, ஆண்டவனா பார்த்து அனுப்பியிருக்கேன். ஆட்டைய போடுறா பாண்டி. டேய், என்கிட்ட வந்து என்ன கேள்வி கேட்கிறான் பாருடா.
இவரை பார்த்தா ராமநாதன் மாதிரி தெரியல உனக்கு? அவர் வீட்டு வாசல்ல குத்துக்கல் மாதிரி வந்து உட்காந்துருக்காரு. ராமநாதன் கிட்டே வந்து ராமநாதன் எங்கன்னு கேட்டா அவர் எங்கேயா போவார் பாவம்.
வீடு பூட்டி இருக்கு, அதான்.
யோ, நான் தான் பூட்டை போட்டுவிட்டு புறப்பட்டு கிருகிருன்னு வந்துருச்சு உட்காந்துருக்கேன். அதுக்காண்டி என்கிட்ட வந்து ராமநாதன் என்ன அர்த்தம்?
ஊருக்கு புதுசு சார், தெரியல.
என்ன பண்ணலாம் புதுசு? இவனாச்சும் கொஞ்சம் கோவக்காரையா? நானா கொடூரமானவன். இப்ப நீ கேட்ட கேள்விக்கு என்ன கோவம் இருந்தா போஸ்ட்மேன் போஸ்ட் மாடமா இருப்ப நீ.
அண்ணே விடுங்கண்ணே, அவன் என்ன பூசுட்டான்ல, எங்கே கேட்டு போனோம் கொண்டையா?
கேட்கிறான். ஊருக்குள்ள வர்றப்ப ராமநாதன் யாரு, எவரு, எப்படி இருப்பாருன்னு என்னன்னு விசாரிச்சுட்டு வர்றது இல்ல. வந்தவன ராமநாதன் யாருன்னு என்கிட்ட கேட்க, என் கையெழுத்து இந்தா கொண்டா.
பாண்டியில ராமநாதன்.
என்னங்க ரமநாதன் போட்டிருக்கீங்க?
மணி அடுக்கலாம் அப்படிதான் போடுவேன். அதான் எனக்கு சென்டிமெண்ட். போ. கழுசரப்பனுங்க உள்ள வந்தா கடையா கிடக்கிறது. அப்பாடா, கண்ணு இப்பதான்டா பளிச்சு தெரியுது. தண்ணீரிலே ஆத்தி தண்ணி வரலையே. தாகத்து கூட தண்ணி இல்லாம இருந்துடலாம். இதுக்கு தண்ணி இல்லாம போனா அசிங்கமா போக போனா. கரும கரும. அம்மா.